MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்முடைய தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையின் தலைவர் திரு தனியரசு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் MGR TV மார்ஷல், வணக்கம்.
அரசியலில் நாளுக்கு நாள் பல அதிர்வலைகள், பல கான்ட்ரவர்சியலான பேச்சுக்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அதுல ஒரு பேச்சு உங்களுக்கு கொஞ்சம் நன்கு தெரிந்த வட்டத்திலிருந்து வந்தக்கூடிய ஒரு பேச்சை கேட்டுட்டு அடுத்து ம- மற்ற பிரச்சனைகளுக்கு போறேன். டிடிவி தினகரன் அவர்கள் ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியிருந்தாரு, இந்த ஆட்சிக்கு ஒரு இக்கட்டு, அதாவது அவர் அதிமுக ஆட்சியை நடத்தி கொண்டிருந்த பொழுது அதற்கு ஒரு பிரச்சனை வந்தப்போ காப்பாத்தி கொடுத்தது பாஜக அப்படின்னு பேசியிருந்தார். டிடிவி தினகரன் சொல்றாரு, காப்பாத்தி கொடுத்தது பாஜக இல்ல, கூவத்தூர்ல அங்க நடந்த மீட்டிங்ல எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பெயரை குறிப்பிடாமையே எம்எல்ஏக்கள் கிட்டலாம் ஆதரவு திரட்டினாங்க. எடப்பாடி பழனிசாமியின் ஆட்சியை காப்பாற்றி கொடுத்தது எம்எல்ஏக்கள், பாஜக இல்ல அப்படின்றத எப்படி பாக்குறீங்க? கூவத்தூர்ல இப்படிதான் நடந்ததா? நீங்களும் அங்க
இல்ல அது இல்ல அது ஒரு பிழை ஒன்றும் இல்லை. கூவத்தூர்ல இருந்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் நூத்தி இருபத்தி இரண்டு பேர். புரட்சி தலைவி அம்மா மறைவுக்கு பிறகு ஏற்பட்ட நெருக்கடி, சின்னம்மா ஓபிஎஸ் அண்ணனுடைய தர்ம யுத்தம், அதை ஒட்டி வந்த நெருக்கடி, அதனால கூவத்தூர்ல எல்லாம் முகாமிட்டு சின்னம்மாவை தேர்வு செய்கிறோம். சின்னம்மா மீண்டும் ஒரு நெருக்கடியை சந்தித்து சிறைக்கு செல்ல வேண்டிய நெருக்கடி வந்த பொழுது சின்னம்மா தான் எடப்பாடியை வந்து அடையாளப்படுத்தி எடப்பாடி அந்த பொறுப்புல இருந்து கவனிப்பார், நீங்கள் எல்லாரும் ஆதரிக்கணும்னு கையொப்பம் வாங்குறாங்க. அப்போ எடப்பாடியை தேர்வு செய்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அப்போதைய பொதுச் செயலாளர் சின்னம்மா, துணை பொதுச் செயலாளர் டிடிவி, நூற்றி இருபத்தி இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள். அப்போ அவங்க வந்து எத்தனையோ விமர்சனங்கள், அவதூறுகள், கடுமையான நெருக்கடிகளுக்கு மத்தியில் அதிமுக கட்சியை அதனுடைய ஆட்சியை காப்பாற்றுவதற்காக சட்டமன்ற உறுப்பினர்கள், அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் எடப்பாடியை முதலமைச்சராக்கி ஆக்கினோம். அரசு அதனால வலிமையாக இருந்தது. அரசை நடத்துகிற கட்சி அதிமுக என்பதனால் கட்சியையும் எடப்பாடி கொஞ்சம் கொஞ்சமாக தன்வசப்படுத்துவதற்கு அதுதான் துணை புரிந்தது. ஆகவே அது பாஜக உண்மையை சொல்ல வேண்டுமானால் அந் அந்த அரசு, எடப்பாடியுடைய அரசு அரசு நிறுவிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் அப்போதைய ஒன்றிய பாஜக மோடி அரசு, அப்போது தமிழ் மாநில தலைவராக இருந்த அக்கா தமிழிசை போன்றவர்கள்லாம் மிக கடுமையாக இந்த கூவத்தூரை பற்றி அவதூறுகளை பரப்புனாங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அண்ணன் ஓபிஎஸ் தர்மயுத்தம் நடத்தும் போது அவருக்கு இதெல்லாம் துணையாக இருந்தாங்க. ஆட்சியை கலைப்பதற்கும் ஆட்சியை வீழ்த்துவதற்கும் கட்சியை வீழ்த்துவதற்கும் தான் பெருமளவு பாஜக நூறு விழுக்காடு முயன்றது. அதிலிருந்து பாதுகாத்தது சின்னம்மா, அதிலிருந்து பாதுகாத்தது சட்டமன்ற உறுப்பினர்களும் அதிமுகவுடைய நிர்வாகிகளும் தானே தவிர அந்த வகையில் இன்று டிடிவி அமமுக பொதுச் செயலாளர் சொன்ன கருத்து நூறு விழுக்காடு சரியானது. அதுல எடப்பாடியார் பெயரை சொல்லாமல் கையெழுத்து வாங்கினோம்னா அது அது இயல்பாகவே அதுல வந்து பெரும்பாலும் மினிட் நோட்ல அம்மா அதிமுக பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் எதுக்காகவும்னு சொல்றது வழக்கம் இல்லை. அந்த அளவுல இப்போ எடப்பாடி ஆதரிக்கணும்னு அவங்க சின்னமா பகிரங்கமா கூட்டத்தில் அறிவிச்சாங்க. அறிவிக்கப்பட்ட பிறகு சட்டமன்ற உறுப்பினர்கள் அதை யாரும் பெரிய அளவுல அதை நம்ம விமர்சிக்கல. அப்போது எடப்பாடியை தவிர அந்த நூத்தி இருபத்தி ரெண்டு பேரில் யாரை சொல்லியிருந்தாலும் சட்டமன்ற உறுப்பினர்கள் அரசை காப்பாற்ற வேண்டும், அரசு இருக்க வேண்டும் என்று விரும்பியதனால் அது ஒன்றும் யாருக்கும் பெரிய அதுல ஒரு தயக்கம் இல்லை. ஆகவே சின்னம்மா எடப்பாடியை பரிந்துரைத்தார்கள், எடப்பாடியை முன்னிலை முன்மொழிந்தார்கள், ஏற்றுக்கொண்ட அவ்வளவுதான். அதுல எடப்பாடி வந்து பாஜக தான் காப்பாற்றியதுன்னு சொன்னது பிழையானது, தவறானது, கண்டனத்துக்குரியது. சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் காப்பாற்றினார்கள். அதையெல்லாம் வலிமையாக ஒழுங்குபடுத்தியதுல டிடிவி, சின்னம்மா அந்த முன்னணி நிர்வாகிகளுடைய தியாகம், அவருடைய உழைப்பு, இரவு பகலா அதை கட்டி காத்து ஒரு தாய் பறவை குஞ்சுகளை காப்பாற்றியதை போல சட்டமன்ற உறுப்பினர்களை அவ்வளவு நம்பிக்கை ஊட்டி பல்வேறு அவதூறுகளுக்கு மத்தியில தொகுதிக்குள்ளிருந்து பல்வேறு பேரை தூண்டி விட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் மீதெல்லாம் பெரிய அவதூறுகளை எல்லாம் பரப்புனாங்க. பெரிய வீடியோ காட்சிகள்லாம் போலியா தயாரித்து அங்கு தவறான சட்டவிரோத நடவடிக்கைகள் நடக்கிற மாதிரியும் அவர்களெல்லாம் சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் தடுப்பு காவலில் கட் தடுத்து வச்சிருக்கிற மாதிரியும் குடும்ப உறுப்பினர்கள்லாம் வெளியாட்கள் யாரும் தொடர்பு கொள்ள முடியாத அளவுக்கு ஆஹ் அவர்களெல்லாம் மிரட்டப்பட்டிருக்காங்கன்னெல்லாம் கூட செய்தி இருபத்தி நாலு மணி நேரம் எல்லா செய்தியும் போட்டாங்க, எல்லா தொலைக்காட்சிகளும் நாளிதழ்கள். ஆனால் அவைகளெல்லாம் முறியடித்து வெற்றிகரமாக ஆளுநரிடத்துல நூற்றி இருபத்தி ரெண்டு பேரும் போய் முதலமைச்சராக எடப்பாடியை நாங்கள் தேர்வு செய்தோம். அப்புறம் அந்த அரசு எப்படி இருந்துச்சுன்னு தெரியும். அப்புறம் அதுக்கு பிறகு எடப்பாடியும் டெல்லியும் பாஜகவுமே க கரம் பற்றி கொண்டு இந்த அரசை உருவாக்குவதற்கும் எடப்பாடியை உருவாக்குவதற்கும் யார் துணையாக இருந்தார்களோ, அதாவது சின்னம்மாவை யார் துணையாக இருந்தார்களோ டிடிவி அல்லது இன்னுமெல்லாம் யாரெல்லாம் இதில் முனைப்பாக இருந்து அரசை உருவாக்கினார்களோ அவர்களையெல்லாம் வீழ்த்தி விலக்கிவிட்டு இன்று எடப்பாடி த கட்சியை கைப்பற்றி வைத்திருக்கிறார். இந்த கட்சி தான் பாஜகவோடு இப்பொழுதும் நெருக்கமாக இருக்கிறது. அன்று பாஜக எடப்பாடிக்கு ஏற்பட்டிருக்கிற உறவு என்பது இன்று அவர் டெல்லி செல்லுவது இப்ப செல்லுகின்ற வரை கட்சியினுடைய அந்த நெருக்கடி நிலை நீடிக்கிற சூழ்நிலையிலும் இன்று வரை பாஜக எடப்பாடியுடைய உறவு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இடைப்பட்ட காலத்தில் அண்ணாமலையால் ஒரு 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 இடைவெளி இருந்ததே தவிர மற்ற எல்லா நிலைகளிலும் எடப்பாடியும் பாஜகவும் இறுக்கமாக கரத்தை பற்றி கொண்டுதான் பயணிக்கிறார்கள். எடப்பாடியையே, எடப்பாடியுடைய அரசை, எடப்பாடியுடைய கட்சியை காப்பாற்றுவதற்கு யாரெல்லாம் முயன்றார்களோ அவர்களெல்லாம் இப்போ வெளியேற்றப்பட்டு துரோகிகள் பட்டம் கட்டப்பட்டிருக்கிறது.
இது வேதனைக்குரியது தான். ஆகவே இதில் எடப்பாடி ஒன்றுபடுத்தப்பட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அவர் எப்பொழுது அதற்கு இசைவாக அனைவரையும் அரவணைத்து கலந்து பேசி ஒன்றுபட்ட அதிமுகவாக அது வலிமையாக வலிமை பெறுகிறதோ அப்பொழுதுதான் மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் நாட்டு மக்கள் எதிர்பார்க்கிற வெற்றியை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய கூட்டணி வெற்றி பெற முடியுங்கிறத யதார்த்த கள உண்மை. ஆகவே டிடிவி சொல்லுவது நூறு விழுக்காடு உண்மை. எடப்பாடி கருத்து பிழையானது, தவறானது.
இதுல இன்னொரு விஷயம், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசுறாரு, டெல்லிக்கு செல்கிறார் எடப்பாடி பழனிசாமி, மத்திய உள்துறை அமைச்சர் அவர்களை சந்திக்கிறார், உட்கட்சி விவகாரங்கள் குறித்து பேசுகிறார் அப்படின்ற மாதிரிலாம் செய்தி வெளியிடுறாங்க. அதெல்லாம் பச்சை பொய். ஒரு நாளும் நாங்க யார தன்மானத்தை இழந்து யாருக்கிட்டையும் போய் நிக்க மாட்டோம், எங்களுக்கு தன்மானம் தான் முக்கியம், ஆட்சி அதிகாரம் கூட இல்லை அப்படின்றாரு. இந்த மாதிரி உட்கட்சி விவகாரங்கள் தொடர்பாக அவங்களோட இவங்க பேசுறது இல்லையா? இன்னைக்கும் இப்ப சந்திக்கிறாரு, பேச போறது இல்ல.
இல்லை, இப்போ உட்கட்சி விவகாரங்கள் பேச போகிறது இல்லைன்னா இப்போ நம்ம மூத்த தலைவர் மேற்கு மண்டலத்தில் நீண்ட கால தலைவர் காலத்திலிருந்து தலைவராக இருக்கிற ஐயா செங்கோட்டையன் இருக்காங்க, சட்டமன்ற உறுப்பினராக இருக்கார். இப்போ அவர் எப்படி டெல்லிக்கு போனார்? அவர் எப்படி கூட்டணி கட்சிக்கு தலைமை, அதாவது தேசிய அளவில் தலைமை இருக்கிற ஐயா உள்துறை அமைச்சரை சந்திக்கிறாரு, நிதியமைச்சர் அம்மா நிர்மலா சீதாராமனை சந்திக்கிறாங்க. அப்போ உட்கட்சி விவகாரங்களை பாஜக தலையிடலைன்னா எடப்பாடியால் வெளியேற்றப்பட்டவர் எப்படி போய் அவர்கள் சந்திக்கிறார்கள்? ஆகவே அவர்கள் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுகவில் எந்த ஆளுமைகளையும் எடப்பாடியால் எடப்பாடியோடு முரண்பட்டிருக்கிற, எடப்பாடியை எதிர்த்து வழக்காடுகிற, எடப்பாடியை எதிர்த்து இயக்கம் நடத்துகிற, கட்சி நடத்துகிற அனைவரோடும் பாஜக டெல்லி தொடர்புல தான் இருக்கிறது. அது ஒன்றும் இப்போ ஓபிஎஸ் அண்ணனோ, இப்போ டிடிவியோ, இப்போ சின்னம்மாவோ, இப்போ இப்போ கடைசியாக செங்கோட்டையனோ எல்லாம் அது டெல்லி தொடர்புல ஒரு உறவுல தான் இருக்காங்க. ஆனால் எடப்பாடி வந்து அதிகாரபூர்வமாக கூட்டணி என்கின்ற அந்தஸ்தில் வச்சிருக்கிறாங்க. இப்போ டெல்லிக்கு போயிருப்பது கூட இப்போ அமித்ஷா வந்து இப்போ செங்கோட்டையனோட அவங்க கலந்து பேசிய பிறகு எடப்பாடி வந்து பிடிவாதமாக அனைவரையும் யாரையும் நான் ஒருங்கிணைக்க அனுமதிக்க மாட்டேங்கிறதுல உறுதியாக இருக்கிறதுனால பாஜக ஒருங்கிணைக்க வேண்டும் என்று இங்கே நயினார் நாகேந்திரன் போன்ற தலைவர்கள், அண்ணாமலை போன்ற தலைவர்கள் எல்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் டிடிவி, ஓபிஎஸ், இப்போ செங்கோட்டையன் இவங்கெல்லாம் ஒன்றா இருப்பது தான் வலிமையாக இருக்குங்கிற தொடர்ந்து அந்த வலியுறுத்தையும் மாநில தலைவர்கள் வைக்கிறாங்க. அப்போ தேசிய தலைமை இதில் என்ன முடிவெடுக்குதுங்கிறத பொறுத்து தான் இப்போ நயினார் இடையில போயிட்டு வந்தார். இப்போ நயினார்கிட்ட கருத்து கேட்டிருப்பாங்க பாஜகவினுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கிட்ட. அப்போ இவங்க இதையெல்லாம் இதையெல்லாம் ஒழுங்குபடுத்தி இதிலிருந்து அமித்ஷா எடப்பாடியிடம் ஏதாவது கருத்து சொல்லலாம், அல்லது அங்கே இருக்கிற முக்கிய ஆளுமைகள் இப்போ சிபிஆரோ அல்லது வேற இப்போ நம்ம நிர்மலா சீதாராமன் மாதிரி அங்கே எடப்பாடிக்கும் அல்லது அந்த மோடி அமித்ஷாவுக்கு இடையில இருக்கிற நம்பிக்கைக்குரியவர்கள் யாராவது அந்த கருத்தை எடப்பாடியிடம் பதிவு செய்யலாம். அப்ப எடப்பாடி அந்த கருத்தை ஏற்றால் ஏற்கும்படி வலியுறுத்துவதா அல்லது கட்டளை பிறப்பிப்பதா கட்டாயப்படுத்துவதா என்கிறத பாஜக தான் முடிவு செய்யணும். ஆனால் இதுவரைக்கும் எடப்பாடியை கட்டாயப்படுத்துகிற மாதிரி இதுவரைக்கும் வரல. ஆனால் இன்று இந்த சந்திப்புக்கு பிறகு கட்டாயப்படுத்தல் இருக்கும்னு நான் தனியரசு அவதானிக்கிறேன். அல்லது எதிர்காலத்திலேயாவது கட்டாயமாக இருக்கும். அதில் ஏதாவது எடப்பாடி டெல்லி பாஜக தலைமையினுடைய விருப்பத்திற்கு மாறாக தொடர்ந்து பிடிவாதமாக செயல்படுவாரேயானால் எடப்பாடியை கட்டுப்படுத்துவதற்கு சில நடவடிக்கைகளை பாஜக டெல்லி தலைமை எடுப்பாங்கன்னு பொதுவான அபிப்பிராயம். அதுதான் இன்னைக்கு இந்தியா முழுக்க இருக்கிற பாஜகவினுடைய ட்ராக் ரெக்கார்டு வரலாறுன்னா அப்படித்தான் பண்ணுவாங்க. அந்த அளவில் எடப்பாடியினுடைய பதில் அவர்களுக்கு சாதகமாக இருந்து இருந்தால் அதை ஒரு பெரிய ஓரளவு மென்மையாக போவாங்க. எடப்பாடி அதில் ஏதாவது உறுதியாக பாஜக தலைமையினுடைய வலியுறுத்தலுக்கோ அல்லது ஆலோசனைகளுக்கோ கட்டுப்பட மறுத்தால் இப்போ சமீபத்திலேயோ உடனடியாகவோ அல்லது எதிர்காலத்திலேயாவது எடப்பாடியை கட்டுப்படுத்தி வழிக்கு கொண்டு வருவதற்கு வழக்கம் போல பாஜக சில விசாரணை முகமைகளை அல்லது வேறு வகை நடவடிக்கைகளை கட்டாயமாக எடுப்பாங்க. அப்படிப்பட்ட நடவடிக்கை எடுக்கிற பொழுது எடப்பாடியால் அதை எதிர்த்து நின்று வெல்வதென்பது கடினம்னு எடப்பாடிக்கும் தெரியும். ஆனால் அவர் எதிர்த்து போராடுவார் என்ற நம்பிக்கையும் தனியரசுக்கு இல்லை. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடி வருவதற்கு முன்பேகவே எடப்பாடி சமாதானம் ஆகி விடுவார் அப்படின்னு தான் கருதுறேன்.
உட்கட்சி விவகாரங்களை தலையிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜக தலையிடுவதாக சொல்றாங்க. என்ன காரணம்? அவங்களுடைய திட்டம் தான் என்ன நினைக்கிறீங்க சார்?
இல்லை, இப்போ உட்கட்சி விவகாரம் கூட பார்க்க வேண்டாம். இப்போ நீங்கள் டிடிவி வந்து தனி கட்சி வச்சிருக்காரு, அமமுக, அம்மா முக் மக்கள் முன்னேற்ற கழகம் அவருடைய பொதுச் செயலாளர். அவர் ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கார். அது எப்படி உட்கட்சி விவகாரம் ஆகும்? அப்போ ஏற்கனவே அவர்களோடு இருந்த இப்போ ஜான் பாண்டியன் வெளியே போயிட்டாரு, இப்போ இவரு கூட இருந்த கிருஷ்ணசாமி அண்ணா வெளியே போயிட்டாரு. இப்போ ஏற்கனவே அவங்கெல்லாம் இப்போ மற்ற ஏற்கனவே இருக்கிறவங்க எல்லாம் கூட்டணி ஆட்சின்னு அமித்ஷா சொன்னதை வலியுறுத்துறாங்க. இப்போ மதுரை விமான நிலையத்திற்கு பசும்பொன் தேவ முத்துராமலிங்க தேவரையா பெயர் சூட்டப்பட வேண்டும்னு எடப்பாடியார் சொன்னதிலிருந்து இப்போ டாக்டரும் விலகி க கடுமையாக கண்டிச்சிருக்காரு புதிய தமிழகம். அதே மாதிரி ஜான் பாண்டியனும் அதை கண்டித்து வெளியேறணும்னே சொல்லி வெளியேறியிருக்காரு. இப்போ இந்த நெருக்கடிகளை எல்லாம் எப்படி நீங்கள் டெல்லி தலைமை வேடிக்கை பார்க்கும்? இப்போ அதிமுக தலைமையில் இங்கே தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்கும்னு அமித்ஷா சொல்லிட்டு போனார். அதுக்கப்புறம் ஏற்கனவே இருந்து கூட்டணியிலிருந்து எல்லாரும் வெளியே போனால் பாஜக அதை எப்படி வேடிக்கை பார்த்தா அதை எப்படி பாஜகவை யார் மதிப்பா நாளைக்கு? அப்போ ஒரு எடப்பாடிக்காக எத்தனை கட்சிகள் வந்துருக்குது இன்னைக்கு? இப்போ ஒரே ஒரு எடப்பாடிக்காக டிடிவி வெளியே போயிருக்காரு, இப்போ ஜான் பாண்டியன் வெளியே போயிருக்காரு, பல்வேறு மற்ற துணை அமைப்புகள்லாம் கூட எடப்பாடி தனித்து அதிமுக ஆட்சிங்கிறாரு. அமித்ஷா பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி ஆட்சியில் பங்குங்கிற முழக்கத்தை வைக்கிறாங்க. அப்ப இந்த முரண்பாட்டையெல்லாம் எப்படி சுமந்து கொண்டு அதிமுக பாஜக தேர்தல் உறவுல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இப்படிப்பட்ட ஒரு முரண்பட்ட நம்பிக்கையோடு முரண்பட்ட முடிவுகளோடு தெளிவற்ற நேர்மையற்ற கூட்டணியால எப்படி நீங்க வெற்றி பெற முடியும்? மக்கள் எப்படி எதை நம்பி வாக்களிப்பார்கள்? ஆகவே இந்த நெருக்கடிகளை எல்லாம் தீர்ப்பதற்கு விளக்கம் கேட்டுதான் எடப்பாடியார் டெல்லி அழைக்கப்பட்டிருப்பார். அல்லது விளக்கம் தருவதற்கும் விளக்கத்தை உறுதிப்படுத்திக் கொள்வதற்கும் டெல்லி தலைமையினுடைய விருப்பத்தையும் அறிந்து கொள்வதற்காக கூட எடப்பாடியார் இன்று டெல்லி சென்றிருக்கக்கூடும். ஆகவே டெல்லி இந்த சந்திப்புக்கு பிறகு எடப்பாடியாருடைய ஊடக சந்திப்பின் வழியாக அல்லது பாஜக தரப்பிலிருந்து ஊடக சந்திப்பின் மூலமாக அவர்கள் வெளிப்படுத்துகிற கருத்தின் அடிப்படையில எதிர்காலத்தில் இவர்களுடைய உறவு நீடிக்குமா அல்லது துண்டிக்கப்படுமா, அல்லது உட்கட்சி விவகாரம் என்று கடந்து போவார்களா, அல்லது உட்கட்சிக்குள் விவகாரம் என்று நாங்கள் அமைதியாக இருக்க முடியாது, அனைவரையும் இணைக்க வேண்டும் என்று எடப்பாடிக்கு அழுத்தம் தரப்படுமா என்கிறதெல்லாம் இந்த இரண்டு இன்னொரு ஓரிரு நாட்களில் நம்ம கட்டாயமாக அதை அவதானித்து விட முடியும். ஆகவே அமமுக என்கின்ற ஒரு தனி கட்சியை ஏற்கனவே பாஜகவோடு இருந்த ஒரு கூட்டணியை எடப்பாடியால் வெளியே ஏறி இருக்கிறது. அப்போ ஒரு நல்ல கூட்டாளியை பாஜக இழந்திருக்கிறது. அதற்கு எடப்பாடி காரணமாக இருக்கிறார் என்பதனால் அது எடப்பாடியை அவ்வளவு இலகுவாக எடப்பாடியினுடைய விருப்பத்தை ஏற்றுக்கொண்டு பாஜகவினுடைய முந்தைய கூட்டாளிகளை எல்லாம் இழப்பது என்பது எதிர்கால பாஜகவின் வளர்ச்சிக்கு தடையாக இருக்கு. பாஜகவின் நம்பிக்கைக்குரிய கட்சி அல்லது தலைமை என்கின்ற இடத்திலிருந்தும் பாஜக பலகீனப்பட்டு கிடக்கு, அம்பலப்பட்டு போயிடுச்சு. அப்ப பலகீனமான எடப்பாடியோட உறவால ஏற்கனவே பலமா இருந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில் தன்னுடைய கூட்டாளிகளை எல்லாம் இழக்க வேண்டிய நெருக்கடி இப்ப எடப்பாடியால பாஜகவுக்கு வந்திருக்கு. அதுதான் ஒரு நீண்டகால கூட்டாளி அண்ணன் ஓபிஎஸ் வெளியேறி இருக்கிறார், டிடிவி வெளியேறி இருக்கிறார், இப்போ ஜே ஜேபி வெளியேறி இருக்கிறார். இதெல்லாம் ஒரு ஒரு ஆரோக்கியமான ஒரு கூட்டணியின் வெற்றி கூட்டணியாக மாற்ற முடியாது. இப்போ நேற்றே தொலைக்காட்சி விவாதங்கள்லாம் என்ன எடுத்திருக்காங்க, அதிமுக பாஜக உறவு நீடிக்குமா, அதிமுக பாஜக உட்கட்சி பூசல் அல்லது கூட்டணி பூசல் அப்படிங்கிற தலைப்பு தான் நடக்குது, விவாதம் நடக்குது. அப்ப இருக்கிறதே ரெண்டே கட்சி, இரண்டு கட்சி தான் இப்ப தேர்தலில் கூட்டணி என்ற அறிவிப்போடு சில நாட்கள் பயணிச்சாங்க. அந்த சில நாட்கள்லையும் நாளெல்லாம் முரண்பட்ட விவாதங்கள், பரஸ்பர விமர்சனங்களுக்கு மத்தியிலேயே அவர்கள் பயணம் நீடிக்குது, பிரச்சார பயணம். ஆகவே இது ஆரோக்கியமான கூட்டணியாகவோ வெற்றி கூட்டணியாகவோ இது மாறுவதற்கான சமிக்கையா தெரியல. ஆகவே டெல்லி அழைக்கப்பட்டு இதை ஒழுங்குபடுத்துவதற்கு தான் கலந்து பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆகவே இந்த பேச்சின் ஊடாக இரண்டு கட்சிகள் வெளிப்படுத்துகிற கருத்தின் அடிப்படையில் இவர்களினுடைய இந்த கூட்டணி நீடிக்குமா வலிமை பெறுமா என்கிறத நம்ம பிறகு மதிப்பீட்டு மதிப்பீட்டு மதிப்பிட்டு நம்ம கருத்தை பதிவு செய்யலாம்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.
மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.